வணக்கம் அன்பான தமிழ் பேசும் உறவுகளை மீண்டும் ஒரு அழகான காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு தமிழர்கள் அதிகம் நிறைஞ்சு வாழுகிற நகரமான லண்டனில் இருக்கிற இல்பர்ட் நகரத்தில் தான் இருக்கிறோம். இந்த இல்பர்ட் நகரத்தில் அமைஞ்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு தமிழர் பிரம்மாண்டமான ஒரு கடைக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அங்கே என்னென்ன எல்லாம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மறந்துடாமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் உங்களுக்காக வர இருக்கிறது. சரி, நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது வந்து பிரித்தானியாவில் இருக்கிற இல்பர்ட் நகரத்தில் அமைஞ்சிருக்கிற சக்தி கேஷ் அண்ட் கடையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள், நிறைய இலங்கை இந்தியாவில் கிடைக்கக்கூடிய நிறைய என்று சொல்வதை விட அத்தனை பொருட்களும் இங்கே கிடைக்கும். அதுவும் மலிவு விலையில் கிடைக்கும். பார்த்தாலே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு கடை மாதிரி தெரியும். உள்ளே போய் பார்க்கும் பொழுது இங்கே எல்லா வசதிகளையும் கொண்டு காணப்படும். முக்கியமாக சொல்ல போனால் இங்கே வந்து இறைச்சி கடைக்குன்ற ஒரு தனி ஒரு பகுதி இருக்குது. இறைச்சி கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் இறைச்சி வாங்கி கொள்ளலாம். எல்லா வகையான இறைச்சியும் வந்து இங்கே இருக்கும். இன்றைக்கு நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக ஒரு ஆல்ரெடி அதை விற்றுட்டாங்க, லேட்டாக தான் வந்து நாங்கள் பார்த்தா நிறைய சன கூட்டங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அப்படியே நீங்கள் இறைச்சி கடையை தாண்டி இங்கால் இந்த பக்கம் ஆக கடைசியாக வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் கடை இருக்குது. பாருங்கள், இந்த மீன் கடையை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. கடலுக்குள்ளே இருந்து மீன் விற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்தளவுக்கு அதில் பேக்ரவுண்ட் வந்து கடல் மாதிரி ஒரு மாவுள் வந்து டைல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லா வகையான மீன்களும் கிடைக்கும் இங்கே. இலங்கை இந்தியாவில் கிடைக்கிற அத்தனை மீன்களும் வந்து இங்கே கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த மீன் கடையில் வந்து மீன் வாங்குறத பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவும் அத்தனை சாமான்களும் அவ்வளோ அழகாக அடுக்கியிருக்காங்க. பாருங்கள், அரிசி மூடையெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து நீட்டாக அடுக்கியிருக்காங்க. இங்கே இருந்து நெய் நெய்யை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் இங்கே பாருங்கள், என்னென்ன தேவையோ அத்தனை வகையான அவ்வளோ சாமானும் வந்து இங்கே கிடைக்கும். பிரித்தானியாவில் இருக்கிற நிறைய கடைகளுக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த கடைக்குள்ளே வந்தபோது நான் பிரம்மாண்டத்தை எப்படி உணர்ந்தேன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக வந்து பாருங்கள், போட்டெல்லாம் வந்து பெரிய சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து எப்படி மேலே போட் அடிச்சிருப்பாங்களோ அதே மாதிரி அடித்து டூ we அப்படி ஒரு செக்ஷன் செக்ஷனாக பகுதி பகுதியாக வந்து அதை பிரித்து அழகாக இந்த இதுக்குள்ளால போனால் இந்த சாமான் கிடைக்கும் என்ற மாதிரி அழகாக ஒரு இலகுவான முறையில் கண்டறிகிற மாதிரி வடிவாக அந்த கடையை வந்து அமைச்சிருக்காங்க.
மிளகாய் தூளை பாஞ்சு பாருங்கள். மிளகாய் தூள்லேருந்து ம மசாலா பொருட்கள்லேருந்து அடுத்தது குக்கிங் ஆயிலிருந்து எல்லாமே கவுண்டர் மட்டுமே, அதாவது நாங்கள் காசு பே பண்ணுற இடம் மட்டுமே ஒவ்வொரு லைன் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. வித்தியாசமாக முறையில் பெரிய சூப்பர் மார்க்கெட் மாதிரி நிறைய கவுண்டர் காசு பே பண்ணுற இடங்களும் வச்சுருக்காங்க. சரி, அதுக்குள்ளே இன்னொரு முக்கியமான உடைய உணவகமும் வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய அந்த சாப்பாடுகள் அத்தனையும் இந்த கடையில் கிடைக்குது. இங்கே வந்து சாமானம் வாங்கிட்டு ரொட்டி, வடை, சம்சா, உளுந்து வடை, பருப்பு வடை, போண்டா, இப்படி எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் பார்க்கக்கூடிய இருந்தது. சுட சுட அதில் ஒன்றை வாங்கி எடுத்து சாப்பிட்டுட்டு வீட்டையும் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்க, சாப்பாடை பொறுத்தவரை கொத்து ரொட்டியிலேருந்து ஃப்ரைட் ரைஸ்லேருந்து briyani லேருந்து எல்லா கறி வகையிலும் இருக்குது. ஸோ இந்த கடை அமைப்பை பொறுத்தவரையில் அவ்வளோ அழகாக வந்து இந்த கடையை வந்து அழகாக அமைச்சிருக்காங்க. தமிழர்களுக்குரிய அத்தனை விதமான பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரியும், அங்கே வந்து இறைச்சி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மாதிரியும், மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மாதிரியும், அதோட சாப்பாட்டு கடையும் இதெல்லாம் சேர்த்து அமைஞ்சது தான் இந்த சக்தி கேஷ் அண்ட் கரி என்ற மிக பிரம்மாண்டமான ஒரு கடை. இது வந்து இல்ஃபோர்ட்டில் இருக்குது. நீங்கள் கூகுளில் வந்து அடிச்சுட்டு டைப் பண்ணி சக்தி கேஷ் அண்ட் கரின்ட்டு அடித்தாலே, லண்டன் என்று அடித்தாலே இந்த கடை தான் வரும். இவங்களுக்கு இன்னும் ஒரு பிரான்ச் இருக்குது. மரக்கறியெல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக போட்டு விற்பாங்க. மிக குறைஞ்ச விலையில் மரக்கறியெல்லாம் நாங்கள் வாங்கக்கூடியதாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லா மரக்கறியும் பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சில நான் கடைகளில் போனால் அப்படி வாடி போயிருக்கும். இங்கே வந்து பார்க்கும் பொழுது மு முக்கியமாக இருக்கிற எல்லா மரக்கறியும் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நான் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இந்த இது போன்ற நிறைய காணொலிகள் தொடர்ந்து என்னுடைய சேனலில் வந்து வரும். மறந்துடாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மாங்காயை பாருங்கள், மாங்காய் வந்து அப்படி எனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. என்னச்சுன்னா மாங்காயெல்லாம் எல்லா நாள்லையும் கிடைக்காது, எல்லா சீசன், அதாவது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தான் அது கிடைக்கும். அரிசியை பொறுத்தவரையில் அரிசியெல்லாம் வந்து நல்ல மலிவு விலையில் கிடைக்க இருக்கிற மாதிரி நாங்கள் அரிசியும் வாங்கிட்டு போனோம். அப்போ அரிசியும் வந்து மலிவு விலையில் கிடைக்கிது. அதோட வேறு என்ன சொல்கிறது, இந்த கடை இது போன்ற நிறைய அம்சங்களோடு இருக்க நிறைய கடைகளை பற்றி நான் தொடர்ந்து வரும் காணொலியில் நான் வெளியிடுவேன். ஸோ மறந்துடாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிற மாதிரி. மிக்க நன்றி.